அந்த சிலப்பதிகாரம். ஐயா, நீங்கள் சின்னமனூர் தந்த சிலப்பதிகாரம். உங்கள் வித்தக விரல்கள் பேனாவை பிடித்தால் அது எழுத்ததிகாரம். மேடை ஏறி நீங்கள் ஒளிவாங்கியை தொட்டால் அது சொல்லதிகாரம். நீங்கள் பேச துவங்கினால் கேட்கும் எங்கள் காதுகளுக்கு அது பொருளதிகாரம். சிறுத்தைகளுக்காக நீங்கள் பாட வந்திருப்பது அன்பதிகாரம், அறிவதிகாரம், பண்பதிகாரம், படிப்பதிகாரம். உங்களுக்கும் எங்கள் தலைவர் திருமாவுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன தெரியுமா? உங்களுக்கும் எங்கள் தலைவர் திருமாவுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன தெரியுமா? உங்கள் இருவருக்குமே பிடிக்காதது சர்வாதிகாரம்.
தம்பி, மிளகாயை பார்த்திருக்கிறாயா? மிளகாயை பார்த்திருக்கிறாயா? அது ஏன் அதிகாரம் செய்கிறது? பிறக்கிற பொழுதே மகுடத்தோடு பிறக்கிற காரணத்தால் தான் மிளகாய் கூட அதிகாரம் செய்கிறது.
உங்களுக்கு தாய்ப்பாலாய் தண்ணீர் கொடுத்து வளர்த்தது முல்லை பெரியாறு. உங்களுக்கு தாய்ப்பாலாய் தண்ணீர் கொடுத்து வளர்த்தது முல்லை பெரியாறு. சமூக நீதியில் நீங்கள் படித்து வளர்ந்தது ஈரோட்டு பெரியாறு. காமராஜர் அரங்கத்தில் நீங்கள் வாழ்த்த வந்திருப்பது இந்த நூற்றாண்டின் இன்னொரு பெரியாறு. இதுதான் நாளைய வரலாறு. கவியரங்க தலைவருக்கு என் கவிதை வணக்கங்கள். திருமாவின் நகலாய், சிறுத்தைகளின் அகலாய், நாளைய அரசியலின் பகலாய், அம்பேத்கரின் துகளாய் ஓங்கி ஒலிக்கும் முரசு அண்ணன் வன்னி அரசு உட்பட அண்ணன் காசிமுத்து மாணிக்கம், ஆளூர் சானவாஸ், ஐயா நந்தலாலா, லட்சுமி ராமகிருஷ்ணன் மேடம், சபை முழுக்க இருக்க நிரம்பி இருக்கும் சான்றோர்கள் அனைவருக்கும் என் சபை வணக்கங்கள். இது நாள் வரை திரையில் தெரியும் போலி நட்சத்திரங்களுக்கு பாடல் எழுதியிருக்கிறேன். இது நாள் வரை திரையில் தெரியும் போலி நட்சத்திரங்களுக்கு பாடல் எழுதியிருக்கிறேன். இப்பொழுதுதான் சேரிகளுக்காக எரியும் நீல நட்சத்திரத்திற்கு பாடல் எழுத வந்திருக்கிறேன். பல பல இசைகளுக்கு பாடல் எழுதினாலும் பறை இசைக்கு பாடல் எழுதினால்தான் தமிழ் இசையே தள்ளாட்டம் காண்கிறது.
தள்ளாட்டம் இல்லை, துள்ளாட்டம் காண்கிறது.
ஆனால் நான் இந்த முறை மெட்டுக்கு எழுத வரவில்லை, சிறுத்தைகளின் கை தட்டுக்கு எழுத வந்திருக்கிறேன்.
அம்பேத்கர் துலாக்கோல் ஏந்தி கோலோச்ச வரும் கொள்கை சிறுத்தைகளே, தலைவரின் வயது அறுபத்தி இரண்டு என்பது தலைவரின் வயது அறுபத்தி இரண்டு என்பது ஆண்டு கணக்கல்ல. இவர்களுக்கு இப்படியோர் தலைவனா என்று நம்மை பார்த்து வயிறறிந்தவர்களின் காண்டு கணக்கு. சாதியத்தை எதிர்த்து நாம் மீண்ட கணக்கு. என் பாட்டன் குவளையில் தண்ணீர் குடித்தான், என் பாட்டன் குவளையில் தண்ணீர் குடித்தான். நான் இன்று காஃபி டேயில் அமர்ந்து கேப்பச்சினோ குடிக்கிறேன். என் அப்பா பள்ளிக்கூடத்துக்கே அனுமதிக்கப்படவில்லை. நான் காமராஜர் அரங்கத்தில் நின்று கவிதை வாசித்துக் கொண்டிருக்கிறேன். அன்று கோவிலுக்கு வெளியே செருப்பு தைத்துக் கொண்டிருந்தோம். இன்று கற்ப கிரகத்துக்குள் சுடர்விடும் தீபமாய் சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம். அத்தனையும் மாற்றி வைத்தது ஒரே ஒரு நாள்தான். அதுதான் ஆகத்து பதினேழு. அது ஆண்டைகள் பிடித்திருக்கும் புலிவாளு. ஆடி மாதத்தில், இது ஆடி வெள்ளி என்பதால் ஆடி மாதத்தில் எல்லோரும் வேப்பிலை கட்டுவார்கள். அண்ணன் திருமாவும் வேப்பிலை கட்டுவார். ஆனால் அந்த வேப்பிலை அம்மனின் வேப்பிலை அல்ல, ஐயாவின் வேப்பிலை. ஆம், அந்த ஈரோட்டு வேப்பிலையால் சாதி பேயோட்ட வந்த சரித்திர தமிழன் தான் அண்ணன் திருமா. அதனால்தான் நாடாளுமன்றத்தில் அவர் பேச துவங்கினால் வேப்பிலை அடித்தது போல் வெகுண்டு போகிறார்கள் எதிர்க்கட்சிகள். ராமருக்கு விழா எடுத்தார்கள். ஆனால் அதுவே அவர்களுக்கு மூடு விழாவாகும் என முற்றிலும் நினைக்கவில்லை. கடவுளை வேட்பாளராக்கி கபட நாடகம் நடத்தினார்கள். கடவுளுக்கே பிடிக்காமல் அவர்களது முகத்திரை கிழித்தெறிந்து விட்டது. அங்கனூர் பெரியம்மாவுக்கு பிறந்தவர் வேண்டாம் அரிதாரம் என்கிறார். அங்கனூர் பெரியம்மாவுக்கு பிறந்தவர் வேண்டாம் அரிதாரம் என்கிறார். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிறக்காதவர்கள் நான் தான் அவதாரம் என்கிறார்கள். பணத்துக்காக நரித்தனம் செய்யும் ஈன பிறவிகளுக்கு மத்தியில் இனத்துக்காக இறுதி வரைக்கும் போராடும் இனமான தலைவன் நீ. மீசை வைத்த அம்பேத்கரை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் எனக்கு நெடுநாளாய் இருந்தது. அண்ணன் திருமாவே, உங்களை பார்த்த பிறகுதான் எனக்கு அந்த குறை தீர்ந்தது. திருமா பறவை என்றால் சிறுத்தைகள் தான் அதன் சிறகுகள். சிறுத்தைகள் வால் என்றால் திருமாதான் அதன் கேடயம். ரெட்டமலை ஏற்றிய அண்ணன் திருமா என்னும் அறிவு தீபத்தை கண்டு அலறி துடிக்கிறது அண்ணாமலை.
ரெட்டமலை ஏற்றிய அண்ணன் திருமா எனும் அறிவு தீபத்தை கண்டு அலறி துடிக்கிறது அண்ணாமலை. கோலோச்ச வரும் கொள்கை சிறுத்தைகளே, உங்களிடம் ஒரே ஒரு விண்ணப்பம், யாராவது கண்டுபிடித்து கொடுங்கள் அந்த காணாமல் போன கருப்பு ஆட்டை. திருமா பகுத்தறிவை பத்தினியாக ஏற்றுக்கொண்ட ஏகபத்தினி விரதர். திருமா பகுத்தறிவை பத்தினியாக ஏற்றுக்கொண்ட ஏகபத்தினி விரதர். அதனால்தான் தனது பிறந்த நாளை குடும்பத்தோடு கொண்டாடாமல் சிறுத்தைகளோடு கொண்டாடுகிறார். குடும்ப அட்டையில் அவர் குடும்ப தலைவனாகும் வாய்ப்பில்லை. அதனால்தான் ஒரு கோடி சிறுத்தைகளையும் தன் குடும்பமாய் வழிநடத்தும் சிறுத்தைகளின் தலைவனாகி இருக்கிறார். இவரை தோற்கடிக்க வேண்டும் என்று எத்தனை பேர் நினைத்தாலும் அது அத்தனையும் மாயம். இவரை தோற்கடிக்க வேண்டும் என்று எத்தனை பேர் நினைத்தாலும் அது அத்தனையும் மாயம். ஆயிரம் அம்பு கொண்டு எறிந்தாலும் ஆகாயத்திற்கு ஏற்படாது காயம். இவருக்கு எதிராக மாம்பழங்கள் உருட்டுகிறது தாயம். இவருக்கு எதிராக மாம்பழங்கள் உருட்டுகிறது தாயம். சாதிக்கு எதிரானவர்கள் போல் தங்களை காட்டி செய்கிறார்கள் பல மாயம். ஆனாலும் நடந்து முடிந்த தேர்தலில் வெளுத்தது அவர்களின் சாயம். சிறுத்தைகள் சிறுத்தைகள் வெல்ல வேண்டும் என்பதே சிதம்பரத்து மக்கள் கொடுத்த நியாயம். அண்ணன் திருமா நல்லாடைகள் உடுக்காமல் இருந்திருக்கிறார், உணவு எடுக்காமல் இருந்திருக்கிறார், உறங்கி படுக்காமல் இருந்திருக்கிறார். ஆனால் ஒருபோதும் அவர் சிறுத்தைகளை நினைக்காமல் இருந்ததில்லை. ஆம், ஆண்களிலும் சில தாயுண்டு, பெண்களிலும் சில பேயுண்டு. கருவறை இல்லை என்றாலும் ஒரு கோடி சிறுத்தைகளை நெஞ்சில் சுமந்திருக்கும் ஆண் தாய் அண்ணன் திருமா. தலித் அரசியலை தேசிய பார்வை கொண்டு பார்க்க வேண்டுமென ஆர்ப்பாட்டம் நடத்திய ஆசிய தலைவனே, சிறுத்தைகள் பாவத்திற்கு அஞ்சுமே தவிர சாவதற்கு அஞ்சியதாய் சரித்திரம் கிடையாது. இதோ இங்கே ஒவ்வொருவரும் தங்களின் ஆயுளில் ஓராண்டை எடுத்து தருகிறோம் சேர்த்து. இதோ இங்கே ஒவ்வொருவரும் தங்களின் ஆயுளில் ஓராண்டை எடுத்து தருகிறோம் சேர்த்து. வாழ்க பல்லாண்டு நீ எங்கள் அடுத்த தலைமுறைக்கும் சேர்த்து. நன்றி, வணக்கம்.
அருண் பாரதி வந்த கவிதை செந்தமிழ் கவிதை, அது இந்தியில் மொழிபெயர்த்து அங்கே அனுப்ப வேண்டும். வந்த கவிதை செந்தமிழ் கவிதை, அது இந்தியில் மொழிபெயர்த்து அங்கே அனுப்ப வேண்டும். காரணம், புரிய வேண்டியவர்களுக்கு புரிய வேண்டும், புரிய வேண்டியவர்களுக்கு புரிய வேண்டும். ஆங்கிலம் இல்லாமல் போய்விட்டது. எது கேட்டாலும் இந்தியில் பதில் முந்தி வருகிறது. ஆங்கிலம் இல்லாமல் போய்விட்டது, எது கேட்டாலும் இந்தியில் பதில்தான் முந்தி வருகிறது. ஒன்று அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும், ஒன்று அவர்களுக்கு சொல்ல வேண்டும். இதை இதை எத்தனையோ முறை தட்டி கேட்டோம், மனிதர்கள் தட்டி கேட்டார்கள். இனி சிறுத்தைகள் தட்டி கேட்காது, உங்களை குட்டி கேட்கும், குட்டி கேட்கும், குட்டி கேட்கும். அதை உலகமே கேட்கும், உலகமே கேட்கும். அடுத்து அயோத்திதாசர் எழுதுகோல் எடுத்து தம்பி ஜீவா வருகிறார், அன்பு பாராட்டி அழைக்கிறோம்.